அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கணபதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், கணபதியின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். புனித வடிவான கணபதியே, புனித வடிவான கணபதியே, அருகம் புல் மாலை அணிந்திருக்கும் குணபதியே, அருகம் புல் மாலை அணிந்திருக்கும் குணபதியே, புனித வடிவான கணபதியே, அருகம் புல் மாலை அணிந்திருக்கும் குணபதியே, கனிவுடனே எம்மை காத்திடுவாயே, காருண்ய சோலையில் பூத்திடுவாயே. கனிவுடனே எம்மை காத்திடுவாயே, காருண்ய சோலையில் பூத்திடுவாயே. புனித வடிவான கணபதியே, அருகம் புல் மாலை அணிந்திருக்கும் குணபதியே. மணிமுத்து மகுடத்தை மாட்டிடுவோமே, மரகத சரம் தனை சூட்டிடுவோமே. மணிமுத்து மகுடத்தை மாட்டிடுவோமே, மரகத சரம் தனை சூட்டிடுவோமே. துணிச்சலை உன்னிடத்தில் கேட்டிடுவோமே, துணிச்சலை உன்னிடத்தில் கேட்டிடுவோமே. துஷ்டரை ஜெயித்து நற்பேர் ஈட்டிடுவோமே, துஷ்டரை ஜெயித்து நற்பேர் ஈட்டிடுவோமே. புனித வடிவான கணபதியே, அருகம் புல் மாலை அணிந்திருக்கும் குணபதியே, பணிகளை உனக்கு ஆற்றிடுவோமே, உன்மேல் பன்னீர் சந்தனம் ஊற்றிடுவோமே. பணிகளை உனக்கு ஆற்றிடுவோமே, உன்மேல் பன்னீர் சந்தனம் ஊற்றிடுவோமே. பிணியகல் என தீபம் ஏற்றிடுவோமே, பிணியகல் என தீபம் ஏற்றிடுவோமே. பிரியமாய் உனை புகழ்ந்து போற்றிடுவோமே, பிரியமாய் உனை புகழ்ந்து போற்றிடுவோமே. புனித வடிவான கணபதியே, அருகம் புல் மாலை அணிந்திருக்கும் குணபதியே, கனிவுடனே எம்மை காத்திடுவாயே, காருண்ய சோலையில் பூத்திடுவாயே.
புனித வடிவான கணபதியே, அருகம் புல் மாலை அணிந்திருக்கும் குணபதியே. நன்றி, வணக்கம்.